செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நம்ம சொன்னது போலவே தற்பொழுது மூன்று மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது தற்பொழுது வெளியாக இருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் அடுத்த மணி நேரங்களில் விடுமுறை வரப்போகிறது, எந்த மாவட்டத்துக்கு தற்பொழுது விடுமுறையானது அறிவித்திருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸு. வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது வெளியே இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாகவும் மழை நீர் தேங்கி இருப்பதன் காரணமாகவும் விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா அதே தான் சேம் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவித்திருக்கிறார்கள். மூன்றாவதாக நம்முடைய புதுச்சேரி புதுச்சேரியில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்ற ஒரு தகவல் தற்பொழுது நமக்கு பிரத்யேகமாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு இரவு பொழுது மழையானது தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு தகவலும் தற்பொழுது கிடைத்திருக்கிறது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதாவது சென்னை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, அரியலூர், நம்முடைய புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், திண்டுக்கல், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் அடுத்த வர மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா மழையானது தொடங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வந்து கருத்திருக்கிறார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சேனலோட இணைந்திருங்க. அடுத்த எந்த மாவட்டம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல இருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸ். நம்ம ஆல்ரெடி ஈவினிங்கே சொல்லிட்டோம், கண்டிப்பாக இன்றும் விடுமுறை வரப்போகிறது. அதாவது நாளைக்கு விடுமுறையானது இன்றே அறிவிக்கப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதன்படி பார்த்தீங்கன்னா மூன்று மாவட்டங்களுக்கு விடுமுறையானது வந்திருக்கிறது. மேலும் நிறைய மாவட்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.